சத்குருவே சரணம். நான் மாதத்துல இரண்டு தடவை மூணு தடவை ஐயாவை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஐயா அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம அவரோட இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறத விட ஐயா நம்மளை அங்கே வர வைக்கணும். அப்பதான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். எனது நண்பர் ஒருவர் வயதுல என்னை விட பெரியவர். அவருக்கு கனகம்பட்டி ஐயா மேல சரியா நம்பிக்கை இல்லாம இருந்தார். அவர் அங்கே வர்றதுக்கே யோசிச்சுட்டு இருந்தார். நான் பல தடவை கூப்பிட்டும் அவர் அங்கே வர்றதுக்கு வந்து விருப்பமா நான் வரேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஒரு நாள் அவரே வந்து, நான் ஒரு நாள் கனகம்பட்டி வரேன், அங்கே அப்படி என்னதான் இருக்குன்னு நானும் பார்க்குறேன், நீ எதை எடுத்தாலும் ஐயா ஐயானே சொல்லிட்டு போயிட்டு இருக்கியே அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னார். சரி போகலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு அமாவாசைக்கு நான் போகிறப்போ அவரை கூட கூப்பிட்டு போயிருந்தேன். அவர் என்ன வேண்டுதல் வச்சார் அதை பற்றி நான் எதுவுமே கேட்டுக்கல. அவர் நம்பிக்கை இல்லாமல் வராங்க, அவங்கள்ட்ட நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்காரு. அடுத்த அமாவாசைக்கு திரும்ப அவரு எனக்கு முன்னாடியே அவர் ஃபோன் பண்ணாரு. நான் அமாவாசைக்கு போறப்ப என்னை கூட்டிட்டு போ, விட்டுட்டு போயிடாத அப்படின்னு. எனக்கு ஒரே ஆச்சரியம், நீங்க நம்பிக்கை இல்லாம தானே எனக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் நடந்த விஷயம் என்ன சொன்னாரு. அவர் ஐயாட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காரு. அவருக்கு நம்பிக்கை இல்லாம ஆஹ் எல்லாம் உங்களை கூட்டம் வராங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டியிருக்காரு. ஆனா அதை ஐயா வந்து நடத்தி கொடுத்துட்டாரு. அவர் அங்க வந்துட்டு வந்து ஒரு பத்து நாள்லயே அவர் வச்ச வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. நீண்ட நாளா விற்காம இருந்த ஒரு லேண்டை வித்து கொடுக்குற வேண்டுதலை தான் ஐயாட்ட அவர் வச்சிருக்காரு. அவர் வேண்டுதல் வச்சுட்டு வந்து பத்து நாளைக்குள்ளேயே அந்த லேண்ட் வந்து அவருக்கு சேல்ஸ் ஆயிருச்சு. சில வருஷமா விற்காம இருந்த லேண்டு அங்க வந்துட்டு வந்தது பின்னாடி உடனே சேல்ஸ் ஆயிருச்சு. அது வந்து அவங்கள ரொம்ப ஆச்சரியப்படுத்தி இருக்கு. அடுத்த அமாவாசைக்கு கண்டிப்பா நான் வரேன், என்னை விட்டுட்டு போயிடாத, ஐயாவுக்கு நான் வேண்டுதல் வச்சா அதை நிறைவேற்றிட்டாரு, அவருக்கு நான் அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க நம்பல நம்பலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப நடந்துருச்சுல அப்படின்னு சொன்னேன். ஐயா மேல நம்பிக்கை இல்லாம அவரை சோதிச்சு பாக்குறதுக்காக வச்ச வேண்டுதல் ஐயா அங்கிட்டு பத்து நாள்லயே அதை முடிச்சு கொடுத்துட்டாரு. நான் இருக்கிறேன்டா, நீ ஏன் நம்பாம இருக்க அப்படின்னு சொல்லி அவரோட அறியாமைக்கு அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. இப்போ மாதம் மாதம் அமாவாசைக்கு ரெகுலரா அவர் வந்துட்டு இருக்காரு. இதோட இப்போ ஆறு ஏழு மாசம் என் கூட வந்துட்டாரு. ஐயா தன்னை நம்பி வந்தவங்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார் அப்படின்னு கிடையாது. தன்னை நம்பாம வர்றவங்களையும் அரவணைச்சு அன்பு காட்டுறவர். அதை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என் கூட வர பக்தர்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன், ஐயா வந்து முழுசா நம்புங்க. நீங்க கடவுளை நேரா பார்க்கல, ஆனா ஐயா இருக்கிறப்போ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கடவுளை நேரா பார்த்துருக்கலாம். அந்த வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் இப்ப கடவுளை நம்ம ரொம்ப நெருங்கி வழிபடுறதுக்கு ஐயா வந்து ரொம்ப எளிமையான முறையில நம்ம கூடயே இருக்கிறாரு. இதை வந்து தவற விட்டுறாதீங்க. உங்களால முடிஞ்சப்போலாம் நீங்க கனகம்பட்டி வாங்க, இந்த மண்ணை மிதிச்சுட்டு போங்க, ஐயா நம்ம கூடயே இருப்பாரு.
ஐயாவை நம்பி இருக்கிற பக்தர்களை ஐயா என்னைக்கும் கைவிட மாட்டாரு. நமக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா முன்கூட்டியே அதை நம்மளுக்கு தெரியப்படுத்தி அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு வழிகளையும் ஐயா நம்மளுக்கு காட்டிடுவாரு. அவரை தாண்டி தான் நம்ம நமக்கு எதா இருந்தாலும் எந்த ஆபத்தா இருந்தாலும் வரணும். அதனால முழுமையா ஐயாவை நம்புங்க. ஐயா நம்ம கூடயே இருப்பாரு. வெட்டி மூலியமாவோ வெட்டுக்கிளி மூலியமாவோ பட்டாம்பூச்சி மூலியமாவோ ஐயா நம்ம கூடயே இருக்கிறத நம்ம உணரலாம். ஐயாவை நினைச்சு நம்ம மனசுல வேண்டுதல் வச்சாவே ஐயாவுக்கு அது தெரியும். கண்டிப்பா அதை நடத்தி வைப்பாரு. நம்மளோட வேண்டுதல் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும், அதான் முக்கியம். நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுதல் எதுவும் நினைக்காம எந்த வேண்டுதல் வச்சாலும் ஐயா அதை வந்து சீக்கிரமே நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாரு. ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். இதை ரெண்டை தான் நம்மள்ட்ட எதிர்பார்ப்பாரு. நம்ம எந்த வழியில அவருக்கு வழிபாடு செஞ்சாலும் ஐயா அதை சந்தோஷமா ஏத்துப்பாங்க. நம்மளோட வீட்டுல ஒருத்தரா பெரியவரா இருந்து நம்மளை வழி நடத்துவாரு. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.